ஓம் குருகாந்தீசாய தத்சத். சன்மார்க்க நிலை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தி இவ்வுலகமெல்லாம் நன்றே ஒருமையுற்று நன்னியே மன்றே நடம்புரியும் பாத நளினமலர் குள்ளும் இடம்புரிக வாழ்க இசைந்து. சன்மார்க்க சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் என்பது ஒன்றின் கீழ் இயங்க வேண்டும், ஒருவனே தேவன் என்ற அடிப்படை நமக்கு புரிதல் வேண்டும். இறைவனை இறைவனுடைய திருவடியில் சமர்ப்பிக்கின்ற நம்முடைய பாமாலை ஒவ்வொன்றும் நமக்குள் இருந்து இயங்குகின்ற உயிரின் திருஅருளாக மலர்ச்சி பெற வேண்டும். இறைவன் நமக்குள்ளே இருக்கின்றான் என்ற உணர்வோடு அவன் திருவடியை போற்றி அவனை வாழ்க என்று வாழ்த்துகின்ற பொழுது அந்த வாழ்த்து நம்மையே வாழ வைக்கின்றது என்பதை சூட்சுமமாக அறிவுறுத்துகின்றான். நீங்கள் எப்போது வாழ்க வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க என்று வாழ்த்துகின்ற பொழுது நம்முடைய தமிழிலே இருக்கின்ற ஒரு அற்புதமான எழுத்து நா மேல் அன்னத்தில் ஒட்டுகின்ற பொழுது அறிவியல் சார்ந்ததாக இருக்கக்கூடிய நம்முடைய உடல் இயக்கத்தினுடைய தலைமை செயலமாக இருக்கக்கூடிய பிட்டூற்றியானது தூண்டப்படுகிறது. அப்பொழுது நம் உடலில் இருக்கின்ற நாளமெல்லாம் சுரப்பிகளெல்லாம் தூண்டப்பட்டு எங்கெல்லாம் சக்தி குறைவோ அங்கெல்லாம் சக்தி பிரவாகத்தை செய்கிறது. ஆக சிவம் என்பது ஒன்றுதான். இந்த உலகம் உருண்டு கொண்டிருப்பதும் உலகம் விரிந்து கொண்டிருப்பதும் உலகத்தில் திணிவாகி கொண்டிருப்பதும் சக்தி வடிவமாக இருக்கக்கூடிய சிவத்தின் பேரருள் தானே. இந்த பூமி வடிவமைக்கப்பட்டுவதும் சிவம்தானே. ஆக சிவத்தையன்றி நான் வேறு எதை என்னால் எண்ண முடியும்? நான் இப்பிறப்பெடுத்ததே சிவத்தை காண்பதுதானே. ஆக அன்பர்களே, நாம் நம்மை அறிய வேண்டும் முதலில், பின்பு பிறரையும் அறிவுறுத்தப்பட வேண்டும். ஆக உங்களுடைய அற்புதமான எண்ணங்களை இறைவனை நோக்கி திருப்புங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் மேன்மையாகவும் மகிமையாகவும் மாறும் என்பதில் ஐயமில்லை என்று உங்களை வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்தி சாய தத்சத்.